செழித்த என் தமிழே ஒளியே வாழி.
அமெரிக்க அதிபர் பதவியேற்பு விழாவுக்கு மோடியை ஏன் அழைக்கவில்லை? மோடி செல்வாக்கு குறைந்து விட்டதா? சமூக வலைதளத்தில் பரவுகின்ற செய்தி உண்மைதானா? மோடியுடன் ட்ரம்ப் ரொம்பவே நெருக்கமாக இருந்தாரு. ஆனால் அவருடைய பதவியேற்பு விழாவுக்கு எதற்காக மோடியை அழைக்கல? உலகத்தில் இருக்கக்கூடிய முன்னணி தொழிலதிபர்கள் போயிருக்காங்க, உலக நாடுகளுடைய முன்னணி தலைவர்கள் போயிருக்காங்க. மோடியும் ட்ரம்ப்பும் அவ்வளவு நெருக்கமா இருந்தாலும் மோடியை ஏன் அழைக்கவில்லை? மோடி செல்வாக்கு குறைந்து போய்விட்டதா? அதுலயும் மோடி மீது வெறுப்பா இருக்கிறவங்க பத்தியாப்பா கரடியே காரி துப்பிடுச்சு அப்படின்ற கணக்காக ட்ரம்ப்பே வந்து பாத்தீங்கன்னா மோடியை ஒதுக்கிட்டாராம். எனக்கும் மோடிக்கும் ஒத்து வராதியா, இனிமே அவன் என் முகத்திலேயே முழிக்க கூடாது என்று வெறுத்து ஒதுக்கி விட்டாராம். ஏன்னா கடந்த காலங்கள்ல மோடியும் ட்ரம்ப்பும் அவ்வளவு நெருக்கமா இருந்தாங்களாம். இரண்டாவது முறையாக ட்ரம்ப் அவர்கள் போட்டி போடுவதற்கு முன்பாக நம்ம மோடி அவர்களை அழைத்து ஹவுடி மோடி என்ற ஒரு நிகழ்ச்சியை நடத்தினாராம் அமெரிக்காவில். அமெரிக்காவிலேயே மிகப்பெரிய நிகழ்ச்சியாக அது இருந்ததா. பிரச்சாரத்தை அங்கிருந்தே தொடங்கினாராம் இரண்டாவது முறை போட்டியிடுகின்ற பொழுது. அந்த அளவுக்கு மோடிக்கு முக்கியத்துவம் கொடுத்த ட்ரம்ப் இந்த முறை பதவி ஏற்பதற்கு எதற்காக மோடிக்கு அழைப்பில்லை அப்படின்னு கேட்கிறாங்க. அது மட்டும் கிடையாது, குஜராத்துக்கு வர வைத்தாரு ட்ரம்ப்ப மோடி அவர்கள். ஆனா நம்ம மோடி அவர்கள் ட்ரம்ப்பை வைச்சு நமஸ்தே மோடி இல்ல நமஸ்தே ட்ரம்ப் அப்படி ஒரு நிகழ்ச்சியை நடத்தினாரு நம்ம மோடி. இப்படி அந்நின்னுமா இருந்தவங்க ஏன் இப்ப பதவியேற்பு விழாவுக்கு மோடி அவர்களை அழைக்கல? இந்தியாவுக்கான அமெரிக்கா செல்வாக்கு குறைந்து போய்விட்டதா? இல்ல மோடியினுடைய செல்வாக்கு குறைந்து போய்விட்டதா? இல்ல சீனாவை எதிர்கொள்வதற்கு இந்தியா தயவு தேவையில்ல, மற்ற நாட்டை நம்ம நம்புவோம், மோடி ரொம்பவே வந்து பாத்தீங்கன்னா அமெரிக்காவுக்கு தண்ணி காட்டுறான் அப்படின்றதுனால ட்ரம்ப் வேணும்னே இந்தியாவை வெறுத்து ஒதுக்குகின்றாரா இல்ல மோடியை வெறுத்து ஒதுக்குகின்றாரா? உண்மை நிலவரம் என்ன அப்படின்னு எல்லாருமே பேசுறாங்க. கடந்த காலங்கள்ல இருந்த நெருக்கம் இருக்கா இல்லையா? மோடிக்கு கடந்த காலங்களில் இருந்த செல்வாக்கு இருக்கா இல்லையா? ஏன் பதவியேற்பு விழாவுக்கு அழைக்கல? இதையும் பார்க்க போறோம். அதனுடன் சேர்ந்து ட்ரம்ப் அவர்கள் பதவி ஏற்றார் என்றால் அதிரடியான முடிவுகள் எடுக்க வாய்ப்பு இருக்குன்னு சொன்னாங்க. பதவி ஏற்றிருக்கின்றார், என்ன அதிரடியான முடிவுகள் எடுத்திருக்கின்றார்? அந்த முடிவுகள் மூலமாக எந்தெந்த நாடுகள் பாதிப்பு அடைய போகின்றன, எந்தெந்த நாட்டுக்கெல்லாம் நல்லது அப்படின்றதை நம்ம சேர்த்தே பார்க்க வேண்டுங்க. நேற்று இந்திய நேரப்படி நைட்டு 10 மணிக்கு ட்ரம்ப் அவர்கள் அமெரிக்க குடியரசுத் தலைவராக பதவி ஏற்றுக் கொண்டாருங்க. உலகத்தில் இருக்கக்கூடிய எல்லா தொழிலதிபர்களும் அதே மாதிரி முன்னணி தலைவர்களும் பதவியேற்பு விழாவில் கலந்துக்கிட்டாங்க. நம்ம மோடி இல்லை என்பது உண்மைதான். ஆனா அமெரிக்காக்காரனுக்கு என்ன ஒரு எண்ணம் இருக்குன்னு கேட்டீங்கன்னா, அமெரிக்கா தான் உலகத்திலேயே வந்து பாத்தீங்கன்னா வல்லமை மிக்க நாடு. அமெரிக்கர்கள் தான் எல்லாரை விடவும் உயர்ந்தவர்கள். அதே மாதிரி அமெரிக்காவில் இருக்கக்கூடிய அதிபர் தான் எல்லா அதிபர்களை விடவும் சிறந்தவர்கள். மற்ற நாட்டு அதிபர்கள் வந்து அமெரிக்க அதிபரை பெருமை சேர்க்க வேண்டியது கிடையாது. அதனால அமெரிக்க அதிபர் பதவியேற்கின்ற போது எந்த நாட்டில இருந்தும் சரி முக்கிய தலைவர்களை இல்ல ஆட்சியாளர்களை அமெரிக்காவில் அழைத்து சிறப்பு செய்வது கிடையாது. பதவி ஏற்கின்ற போது மட்டும். மற்ற நேரத்தெல்லாம் கூட்டுக்குவாங்க, ஆனா பதவியேற்பு விழாவுக்கு மட்டுமே வந்து அழைக்க மாட்டாங்க. இது வாடிக்கை தான். அமெரிக்காக்காரன் தான் பிரிட்டன் கருதுவான், அப்படி இல்லையா ஸ்பெயின்காரங்க அப்படின்னு கருதிக்குவாங்க வெள்ளைக்காரங்க, அதுவும் அமெரிக்காவில் இருக்கக்கூடிய ஆட்சியாளர்கள். அப்படியாப்பட்ட தங்களுடைய தாய் நாடு இந்த ரெண்டு நாடு என்று சொன்னா கூட அந்த நாட்டு பிரதமரையோ அந்த நாட்டு அதிபர்களையோ அழைக்க மாட்டாங்க அமெரிக்க அதிபர் பதவியேற்கின்ற போது. இது அவங்களுடைய மரபு. அமெரிக்கா தான் உலக வழிநடத்த வேண்டும் அப்படின்ற ஒரு எண்ணம். அமெரிக்க அதிபர் தான் எல்லோருக்கும் பெரிய அண்ணன், அவனோட சிறந்தவங்க யாரும் கிடையாது. அமெரிக்க அதிபர் ஒரு நாட்டு அதிபரை அழைத்து என்னுடைய பதவியேற்பு விழாவில் கலந்துக்க என்று சிறப்பு செய்தார் என்றால் அந்த அதிபர் அமெரிக்க அதிபரை விட உயர்ந்தவர் ஆயிடுவார். அதனால தான் நாங்க பிரிட்டன்காரங்க அப்படின்னு சொல்லிக்கிற வெள்ளையின அமெரிக்கர்களும் இருந்தாலும் சரி, ஸ்பெயின்காரங்களா இருந்தாலும் சரி, அவங்க நாட்டு அதிபர்களையோ பிரதமர்களையோ இந்த பதவியேற்பு விழாவுக்கு அழைப்பது கிடையாது. அவங்களையே அழைக்கவில்லை என்றால் நம்ம நாட்டு பிரதமரையே அழைப்பாங்க. அதனால பதவியேற்பு விழாவில் நீங்க கூர்ந்து கவனிச்சீங்கன்னா உங்க எல்லாருக்கும் தெரியும், உலக வல்லரசுகள் பனிப்போர் செய்து கொண்டு இருக்கின்ற அமெரிக்காவுடன் பனிப்போர் செய்து கொண்டு இருக்கின்ற நாடுகள் தலைவர்கள் எல்லாருமே கலந்து கொண்டிருப்பார்கள். அத்தனை பேரும் துணை பிரதமர்களாகவோ இல்ல துணை அதிபர்களாகவோ இல்ல உள்துறை வெளியுறவுத்துறை அமைச்சர்களாகவோ மட்டும்தான் இருப்பாங்களே கண்டி ஒருபோதும் அமெரிக்க அதிபருக்கு இணையாக பிரதமர்களோ இல்ல அதிபர்களோ யாரும் இந்த விழாவில் கலந்து கொண்டிருக்க மாட்டாங்க. இப்ப சீனா உலக வழிநடத்த போது அப்படின்னு சொல்றாங்க. ஆனா அப்படி வழிநடத்த போது என்று சொன்னாலும் கூட ட்ரம்ப் பதவியேற்பு விழாவுக்கு அந்த நாட்டினுடைய துணை பிரதமர் தான் வந்திருக்காரு, பிரதமர் கூட வரல. அந்த மாதிரி தான் நம்ம நாட்டு பிரதமரும் போகலைங்க. அதற்கு பதிலாக நம்முடைய வெளியுறவுத்துறை அமைச்சர் சுப்பிரமணியம் ஜெய்சங்கர் அவர்கள் போயிருக்கின்றாரு. என்னப்பா அவ்வளோ அந்யுன்யமா இருந்தாங்க. இந்தியாவில் வந்து பாத்தீங்கன்னா இன்னும் பெரிய தலைவர்களை அழைச்சிருக்கலாம், ராஜ்நாத் சிங்கை கூட அழைச்சிருக்கலாம். ஏன்னா மோடிக்கு அடுத்த கேட்டகரியில் அவர் தான் இருக்கிறாரு. போயும் போயும் சுப்பிரமணியம் ஜெய்சங்கர் அவர்களை அனுப்பிச்சிருக்காங்களே அப்படின்னு சொல்லும் பொழுது நம்ம ராஜ்நாத் சிங் அவர்களை பொறுத்த வரைக்கும் மோடிக்கு இணையானவர் தான், இல்லைன்னு சொல்லல. ஆனாலும் உலக விஷயங்களையும் அமெரிக்கா உறவு தொடர்பான விஷயங்களையும் நன்கு அறிந்தவர் யாருன்னு கேட்டீங்கன்னா நம்ம சுப்பிரமணியம் ஜெய்சங்கர். அமெரிக்காவுக்கு யார் வேணுமானாலும் சிறப்பு விருந்தினராக போயிருக்கலாம். ஆனா இந்தியருக்கு கிடைத்த மரியாதை மாதிரி பதவியேற்பு விழாவில் வேற யாருக்கும் கிடைக்கல. உங்களுக்கு தெரியுமா உங்களுக்கு? அதனால மோடிக்கும் நம்முடைய ட்ரம்ப்புக்கும் இருக்கக்கூடிய உறவு அப்படியே தான் தொடர்கிறது.
இப்ப அமெரிக்கா ரொம்பவே நெருக்கமா இருக்கக்கூடிய ஆசிய நாடுகள் எது தெரியுமா? ஜப்பானும் தென்கொரியாவும் தான். ஆனா அந்த நாட்டினுடைய முக்கியஸ்தர்களுக்கு கொடுத்த மரியாதை விட நம்ம நாட்டிலிருந்து போன சுப்பிரமணியம் ஜெய்சங்கர் அவர்களுக்கு பெரிய முக்கியத்துவம் கொடுக்கப்பட்டிருக்குது. அப்படி என்ன செஞ்சிட்டாங்க சுப்பிரமணியம் ஜெய்சங்கர் வெளியுறவுத்துறை அமைச்சருக்கு அப்படின்னு கேட்பீங்க. மற்ற நாட்டு தலைவர்கள் எவ்வளவு வலிமையானவர்களா இருந்தாலும் கூட, ஆனா நம்ம நாட்டு பிரதிநிதி அவர்களைத்தான் முன்வரிசையில உட்கார வச்சிருக்காங்க. அமெரிக்க அதிபர் பதவியேற்கின்ற பொழுது முன்வரிசையில எவ்வளவு முக்கியத்துவம் வாய்ந்தவங்களை உட்கார வைப்பாங்க தெரியுமா? அப்படிதான் இந்தியாவுக்கு முக்கியத்துவம் கொடுத்து நம்முடைய சுப்பிரமணியம் ஜெய்சங்கர் அவர்களை உட்கார வச்சிருக்காங்க. நம்முடைய சுப்பிரமணியம் ஜெய்சங்கர் அவர்கள் டொனால்டு ட்ரம்ப் அவர்கள் பதவியேற்பு விழாவுக்கு முன்பாக பாரம்பரியமாக ஒரு சர்ச்சைக்கு போயிட்டு சாமி கும்பிட்டு வருவாங்க. அந்த இடத்திலும் நம்முடைய வெளியுறவுத்துறை அமைச்சர் சுப்பிரமணியம் ஜெய்சங்கர் அவர்கள் போயிருக்காங்க. அது மட்டும் இல்ல, நம்ம நாட்டிலிருந்து அம்பானியும் அவங்க ஒய்ஃபும் போயிருக்காங்கப்பா. ட்ரம்ப்புடன் போட்டோ எடுத்துட்டு இருக்காங்க. இன்னைக்கு சமூக வலைதளம் முழுவதுமே வந்து பாத்தீங்கன்னா பரவி கொண்டு இருக்குது. அமெரிக்காவில் இருக்கிறவனுக்கெல்லாம் ஒரு வியாதி இருக்குது. என்ன தெரியுமா? நீ அமெரிக்காவில் குடியேறலாம், ஆனா எப்படி இருந்தா குடியேறலாம் தெரியுமா? நீ அறிவாளியா இருந்தா, புதிய கண்டுபிடிப்பாளரா இருந்தா, அமெரிக்காவுக்கு நீ உதவுற மாதிரி இருந்தா, வளர்ச்சியில உன் பங்கு அதிகமா இருந்தா அமெரிக்காவில் போனேன்னா உடனே குடியுரிமை கொடுத்துருவான். இரண்டாவது, அமெரிக்காவுடைய பொருளாதாரத்தை உயர்த்த போறியா, நீ ஒரு பெரிய தொழிலதிபரா, அமெரிக்காவுக்கான பொருளாதார வளர்ச்சிக்கு நீ உதவியா அப்படின்னா வாயா என்னுடைய பதவியேற்பு விழாக்கு அப்படின்னு சொல்லிட்டு அமெரிக்கா நலன் சார்ந்து தான் வந்து பாத்தீங்கன்னா யாரையும் விழாவுக்கு அழைப்பாங்க. அந்த மாதிரி தான் இந்தியாவிலிருந்து தொழிலதிபர்களும் போயிருக்காங்க. ஏன் சீனா வந்து பாத்தீங்கன்னா டிக்டாக்கு உச்சம், ஆனா அமெரிக்காவில் பேன் பண்ணப்பட்டிருக்குது, உங்களுக்கு தெரியும். ஆனா இருந்தாலும் டிக்டாக் ஓனரையும் பதவியேற்பு விழாவுக்கு அழைச்சிருக்காங்க. ஸோ அந்த அளவுக்கு பொருளாதார நோக்கம் கொண்டும் வல்லரசு எண்ணம் கொண்டும் தான் ஆட்களை அழைப்பாங்க. அந்த மாதிரி தான் இந்த முறை வந்து பாத்தீங்கன்னா நம்ம மோடியை அழைக்கல. எப்பொழுதும் சரி, அமெரிக்க அதிபரே உச்சபட்ச அதிகாரம் மிக்கவரும் உலக வழிநடத்தக்கூடியவராக இருக்கின்றார். அதனால வேற ஒரு நாட்டு தலைவரை பதவியேற்பு விழாவுக்கு அழைத்து அமெரிக்க அதிபரை சிறுமைப்படுத்திவிடக் கூடாது என்ற குறுகிய எண்ணம். இது அமெரிக்கா பதவியேற்கின்ற நிகழ்வில் இருக்கக்கூடிய ஒரு புதிய மரபு. அதெல்லாம் தெரிஞ்சு கொள்ளாம கரடியே காரி துப்பிடுச்சு பத்தியா மோடிக்கு மதிப்பு கொடுத்தாங்களா அப்படின்னு சொல்லிட்டு பல பேர்லாம் உருட்டிட்டு இருக்காங்க. அதனால நமக்கான செல்வாக்கு அமெரிக்க அதிபர்கிட்ட அப்படியே தான் இருக்கிறது. ஆனா அதிபராக பதவியேற்ற ட்ரம்ப் அவர்கள் வந்து பாத்தீங்கன்னா பல நாடுகளுக்கும் ஆப்பு வைக்க போறாராமே அப்படின்னு சொல்லி கேள்விப்பட்டிருப்பீங்க. ஆனா இந்தியாவுக்கும் ஆப்பு வச்சிருக்கிறாருங்க. அது மட்டுமல்ல, அவருடைய முதல் உத்தரவே என்னன்னு பார்க்கின்ற பொழுது அமெரிக்காவுடைய தென் எல்லைக்கு எமர்ஜென்சி அறிவித்திருக்கின்றார், அவசர நிலை பிரகடனம் செய்திருக்கின்றார், அங்க ராணுவத்தையும் அனுப்பியிருக்கின்றார். ஏன்னா கடத்தல்காரர்களும் தீவிரவாதிகளும் சட்டவிரோத குடியேறிகளும் அமெரிக்காவுடைய தென் எல்லையிலிருந்து தான் அமெரிக்காக்குள்ள வந்துடுறாங்களாம். வருஷந்தோறும் 350 மில்லியன் பேர் அமெரிக்காக்குள்ள நுழையிறாங்களாம்.
ராணுவமும் காவல்துறையும் அவங்களை கண்டுபிடிச்சி வெளியேற்றி கொண்டே இருக்கிறதாம். அதனால இனிமே உள்ளவே வரக்கூடாதுடா தம்பி, நான் பாத்துங்கடா அங்கேயே இருந்து அப்படின்னு சொல்லிவிட்டு ராணுவத்தை அங்க அனுப்பியிருக்கின்றார். ட்ரம்ப் பதவியேற்ற உடனே 100 கோப்புகள்ல கையெழுத்து போட்டார். 100 கோப்புகள்ல கையெழுத்து போட்டதுக்கு ஏகப்பட்ட பேனாவை பயன்படுத்தினார். அந்த கோப்புகள்லாம் கையெழுத்து போட்டுட்டு அந்த பேனாக்கள்லாம் வந்து பாத்தீங்கன்னா பதவியேற்பு விழாக்கு வந்தாங்க பாரு, அவங்க கிட்ட எல்லாம் தூக்கி தூக்கி எரிஞ்சாரு ட்ரம்ப். ட்ரம்ப் என்றாலே ஜாலியான பேர் வழி தானே. ஆனா பதவி ஏற்றுவிட்ட பிறகு ட்ரம்ப் அவர்கள் ஆவேசமா பேசல, அடக்கமா பேசினாருங்க. அவரு அடக்கமா பேசுவதே வந்து அரசியல் களத்துல ரொம்பவே கூர்ந்து கவனிக்கப்பட்டது. ரெண்டாவது, மெக்சிகோ வளைகுடா இருந்தது இல்லையா அமெரிக்கா பக்கத்துல, அந்த மெக்சிகோ வளைகுடாவை இப்போ அமெரிக்கன் வளைகுடா என்று பெயரை மாற்றிருக்கிறாரு. ஏன்னா எல்லாம் இனி அமெரிக்கா மயம்தானா. ஒரு படி மேல போய் பிரச்சாரத்தின் போதும் சரி, வெற்றி பெற்று விட்ட பிறகும் சரி, ட்ரம்ப் அவர்கள் சில வார்த்தைகளை உதித்தார். நாம என்ன பண்ணணும்னு கேட்டீங்கன்னா, கனடாவை இணைத்துக் கொள்ள வேண்டும். கனடா நாட்டுக்கு நாம தான் பொருளாதார உதவி பண்ணிட்டு இருக்கிறோம், அது தனி நாடா இருக்க தேவையில்லை. அடிக்கடி பொருளாதார சீரழிவு ஏற்படுகிறது, அதனால அமெரிக்காவுடன் அதை இணைக்கணும். அப்படி இணைக்கின்ற பொழுது டாலர் அவங்களுக்கு கிடைக்கும், வரி பகிர்வு என்பது குறைவா போயிடும், ஜாலியா இருக்கலாம். அதனால கனடாவை இணைக்கணும், கிரீன்லாந்தை இணைக்கணும் அப்படின்னு ட்ரம்ப் அவர்கள் சொன்னாரு. அதற்கான அறிவிப்பு பதவியேற்ற பிறகு இல்லை. ஆனா பனாமா கால்வாயை அமெரிக்காவுடன் இணைக்கணும் ஐயா, விடவே மாட்டோம் ஐயா. நாங்க பனாமா கால்வாயை கட்டினது நாங்க தான். ஆனா இன்னைக்கு சைனாக்காரன் ஆதிக்கத்தில் அது போனதுனால அமெரிக்காக்காரனுக்கான உரிய மரியாதை கிடையாது. வாக்குறுதி தந்த பனாமா நாடானது நம்மளை தூக்கி எறியுது. 35,000 பேர் செத்து பல கோடி ரூபாய் செலவு செய்து பனாமா கால்வாயை நம்ம கட்டணும். ஆனா அவன் சைனா கிட்ட குத்தகை விட்டுவிட்டு நம்மளை ஏமாத்திட்டே இருக்கிறான். அதனால ராணுவம் அனுப்பியாவது பனாமா கால்வாயை அமெரிக்காவுடன் இணைச்சிடுவோம், நாங்க தானே கட்டி கொடுத்தோம், எங்களுக்கே டிமிக்கியா அப்படின்னு அறிவிச்சிருக்கிறாரு. அது மட்டும் கிடையாது, யார் வேண்டுமானாலும் அமெரிக்காவில் குடியேறலாம் என்ற நிலை இருந்தது. ஆனா இனிமே வந்து அப்படி இருக்கக்கூடாது என்று சொல்லிட்டு சட்டவிரோதமாக யாரெல்லாம் குடியேறினாங்களோ அவங்களை அத்தனை பேரும் வந்து பார்த்தா கண்டுபிடித்து ஒரு மாதத்துக்குள்ள வெளியேற்ற போறாரு. இதன் மூலமாக ஏகப்பட்ட இந்தியர்களுக்கு பெரும் பாதிப்பு. அதையெல்லாம் தாண்டி இனிமே அமெரிக்காவில் ஆண் பெண் 2 பேர் மட்டும்தான். மூன்றாம் பாலினம் என்று சொல்லிக்கிட்டு நான் பெண்ணா இருந்தேன் ஆணா ஆயிட்டேன், நான் ஆணா இருந்தேன் பெண்ணாயிட்டேன் அப்படின்னு சொல்லிக்கிட்டு சலுகை எல்லாம் பெற முடியாது, சட்டப்பூர்வமான அங்கீகாரம் கிடையாது அப்படின்னு சொல்லி போட்டாரு. அது மட்டும் கிடையாது, மத்திய ஆசியாவா இருந்தாலும் சரி, ஐரோப்பிய நாடுகளா இருந்தாலும் சரி, அதே உக்ரைன் ரஷ்யா போரா இருந்தாலும் சரி, நான் நிறுத்துவேன். உலகம் அமைதியா இருக்கணும்பா. அதனால அமெரிக்கா ராணுவம் என்பது அமெரிக்காவை காப்பாற்றுவதுக்கு தான் இருக்கணுமே கண்டி அடுத்த நாட்டை போய் காப்பாற்றுறதுக்காக நான் அமெரிக்க ராணுவத்தை அனுப்ப மாட்டேன், அதுக்காக நான் செலவும் செய்ய மாட்டேயா அப்படின்னு சொல்லிட்டு இன்னைக்கு உக்ரைன் ரஷ்யா போரா இருந்தாலும் சரி, அதே மாதிரி மத்திய ஆசியாவில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஹமாஸ் மற்றும் இஸ்ரேல் போரா இருந்தாலும் சரி, மூன்றாம் உலக போரை நமக்கு நினைவுறுத்துற மாதிரி இருக்குது. ஹமாஸுக்கு ஈரான்காரன் வரான், இப்போ இஸ்ரேலுக்கு நம்ம போக வேண்டியதா இருக்குது. எதுக்கு இந்த சண்டை? அதனால மூன்றாம் உலக போரை இந்த உலகம் தாங்காது, அதனால போர் இல்லாத ஒரு உலகத்தை உருவாக்க போறேன் அப்படின்னு ட்ரம்ப் அவர்கள் சொல்லியிருக்கிறாரு. இப்படிலாம் நல்ல விஷயமா சிந்திச்சிட்ட ட்ரம்ப் அவர்கள் அடுத்தது வந்து பாத்தீங்கன்னா உலக சுகாதார நிறுவனத்திலிருந்து அமெரிக்காவை வெளியேற்றி இருக்கின்றார் கையெழுத்து போட்டு. இப்போ உலக சுகாதார நிறுவனமானது எங்க இருக்குது? அமெரிக்காவில் இருக்குது. அமெரிக்காவே வந்து ஒரு பங்காளர் கிடையாது. ட்ரம்ப்பை பொறுத்த வரைக்கும் என்ன சொல்றாங்கன்னு கேட்டீங்கன்னா, உலக சுகாதார நிறுவனத்துக்கு நம்ம ஏகப்பட்ட நிதியை கொடுக்குறோம், ஆனா நமக்கு ஃபேவரா அவங்க செயல்படுறது கிடையாது, நம்முடைய எதிரிகளை தான் தூக்கி பிடிச்சு கொண்டாடுறாங்க, அதனால அந்த நிறுவனத்துடன் நான் இருக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டாரு. அதே போன்று காலநிலை மாற்றம், பருவநிலை மாற்றம் அந்த அமைப்பிலிருந்து அமெரிக்கா வெளியேறுகிறது. ட்ரம்ப்புடைய குறிக்கோள் என்னன்னு கேட்டீங்கன்னா, உலகம் வெப்பமய ஆகுதல் என்பது மனிதனால கிடையாது. அதே மாதிரி இந்த நிலக்கரி, பெட்ரோல் இது மூலம் எரிக்கிறோம் இல்லையா, அதனால கார்பன் டை ஆக்சைடு போயிட்டு உலகமானது வெப்பமாகல அப்படின்னு கொள்கை கொண்டவர். அதனால அவரு உலக வெப்பமாயதல் அந்த அமைப்பில் இருந்து அமெரிக்கா வெளியேற்றி இருக்கின்றார். அதனால அமெரிக்காவுடைய நிதியும் அங்க போகாது. உலக சுகாதார நிறுவனமும் பருவநிலை மாறுபாடு கணிக்கின்ற அமைப்பும் அமெரிக்கா நிதி இல்லாம இனி தள்ளாட போது. அது மட்டும் கிடையாது, இந்தியாவுக்கு பெரும் ஆப்பாக என்ன பண்ணிருக்காங்க கேட்டீங்கன்னா, பிரிக்ஸ் கூட்டமைப்புல 5 முக்கிய நாடுகள் இருக்கிறது, 56 ஆப்பிரிக்கா நாடுகள் இணைந்திருக்கிறது. இப்படி நிறைய நாடுகள் பிரிக்ஸ் கூட்டமைப்புல இணைந்து இருந்தாலும் அந்த அமைப்பானது இந்த அமைப்புக்கென்று ஒரு பணத்தை உருவாக்கணும், பொதுவான நாணயத்தை உருவாக்கணும் அப்படின்னு நினைச்சாங்க. அதுல இந்தியா, ரஷ்யா, சைனாலாம், சவுத் ஆப்பிரிக்காலாம் இருக்கிறது. ஸோ என்னையா அமெரிக்கன் டாலருக்கு இணையாக வேற ஒரு நாணயத்தை உருவாக்க போறீங்களா? அதனால பிரிக்ஸ் கூட்டமைப்பில் இருக்கக்கூடிய நாடுகள் எல்லாம் எங்க நாட்டில் பொருட்களை இறக்குமதி பண்ணீங்கன்னா, இல்ல எங்க நாட்டுக்கு ஏற்றுமதி பண்ணீங்கன்னா 100% வரி போங்கயா அப்படின்னு சொல்லிவிட்டு இப்போ 10 ரூபாய் பொருள் விலைனா 10 ரூபாய் வரி, இப்படி 100% வரியை உயர்த்தி இருக்கின்றார். அதனால இந்தியா அமெரிக்காவுக்கு ஏற்றுமதி பண்ணா வரியை எக்கச்சக்கமா கட்டி தான் அங்க ஏற்றுமதி பண்ணணும். அதனால இந்திய பொருட்களை வாங்குவாங்களா என்ற சந்தேகம் இருக்கிறது. ஸோ இப்படி ட்ரம்ப்பை பொறுத்த வரைக்கும் பல அதிரடியான நடவடிக்கைகளை எடுத்திருக்கிறாரு. 100 கோப்புகள்ல கையெழுத்து போட்டிருக்கிறாரு. நம்ம நாட்டை நாம எப்படி முன்னேற்றம் வேண்டும் என்பது மோடிக்கு தெரியும். அதனால யார் நாட்டையும் நம்பி இன்னைக்கு, அதாவது யார் நாட்டையும் சார்ந்து இன்னைக்கு இந்தியா இல்லை அப்படின்றது மட்டும் நிஜம். யார் கூப்பிட்டா என்ன, கூப்பிடாட்டா என்னங்க, நம்ம தலைவர் தான் உலகத்திலே சிறந்தவர் என்று நமக்கு ஒரு எண்ணம் இருந்தா அமெரிக்க அதிபர்லாம் ஜுஜுபி அப்படின்றது எல்லாருக்கும் தெரியும். அது மட்டும் கிடையாது, இந்தியர்கள் அந்த அமெரிக்காவை வழி நடத்தலன்னு வச்சுங்களேன், அந்த அமெரிக்கா உலகத்தையே வழி நடத்தாது. அமெரிக்காவில் இருக்கக்கூடிய பல பெரிய நிறுவனங்களினுடைய சிஇஓவா இருந்தாலும் சரி, அமெரிக்காவுடைய துணை ஜனாதிபதியினுடைய மனைவியா இருந்தாலும் சரி, இந்தியாக்காரங்க தான். அந்த அளவுக்கு தான் இந்தியாவை சார்ந்திருக்குது உலகம்.
சரி, அவங்களுடைய மரபு, எந்த நாட்டு அதிபரையும் கூப்பிடல, அதே மாதிரி நம்ம நாட்டு பிரதமரையும் கூப்பிடல, அதனால தப்பு கிடையாது. இங்க இருக்கிறவன் உருட்டிட்டு இருப்பான், அதுக்கெல்லாம் நம்ம பதில் சொல்ல வேண்டியதில்லைன்னு சொல்லிட்டு இந்த வீடியோவை நான் முடிக்கிறேன். நன்றி நண்பர்களே.